தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹாதியா அரபிக் கல்லூரியின் தகுதிமிக்க முதல்வர், பாசத்திற்குரிய நண்பர் மௌலவி ஃபைசுல்லா புகாரி ஹசரத் அவர்கள் ஆண்டறிக்கை வாசிப்பார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆண்டறிக்கைக்கு செல்வதற்கு முன்னால் கேரளா முஸ்லீம் அசோசியேஷன் இதனுடைய ஒரு சிறிய அறிமுகத்தை நான் உங்கள் முன்னால் சொல்லிவிட்டு ஆண்டறிக்கைக்கு செல்ல ஆசைப்படுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அல்அமீன் மஸ்ஜித் அருகையில் வாடகை கட்டிடத்தில் தான் இந்த கேரளா மதரசா முதல் முதலில் செயல்பட்டு வந்தது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் யூஏ காதர் சாஹிப் பழக்கடை, வாப்புட்டி ஹாஜி, சென்ட்ரல் ஸ்டோர் மம்மு ஹாஜி, ஆமினா உமா, A K Ahmed, A P Mohammed, Mohammed Unni, Alavi Kutty, Kutty Hasan Haji இவர்களுடைய பெரும் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு கேரளா முஸ்லீம் அசோசியேஷன் உருவானது. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் இப்போ மதரசா இயங்கிட்டு இருக்கிற இடத்துல இந்த மதரசா ஆரம்பமாச்சு. அப்போ உள்ள நிலைமை என்னன்னு சொன்னா, கேரளா மாநிலத்திலிருந்து வியாபார நிமித்தமாக வந்தவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு மொழி பிரச்சனை ஒன்று இருக்குது, அதனால அந்த மலையாளிகளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரதானமாக ரெண்டு உஸ்தாத், யாக்குட்டி முஸ்லியார் உஸ்தாத் அவர்களையும் கோயாக்குட்டி முஸ்லியார் உஸ்தாத் அவர்களையும் வைத்து அப்பொழுது அந்த கல்வி நிறுவனம் ஆரம்பமானது. அதை தொடர்ந்து ஒவ்வொரு டீமா அந்த நிர்வாகம் மாற மாற, உதாரணமாக வாப்புட்டி ஹாஜி அவர்கள் தலைமையிலே ஒரு நிர்வாகம் மாறியது. அதற்கு பிறகு ஒவ்வொருத்தராக யுஏ காதர் சாஹிப் அவர்களுக்கு பிறகு இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக கடைசியாக இன்றைக்கு மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய கண்ணியத்துக்கும் மரியாதைக்குரிய மமூனி ஹாஜி என்று அழைக்கப்படக்கூடிய முகமது உன்னி சாஹிப் இன்றைக்கு நம்முடைய மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்த பின்னால் தான் ஹனஃபி மதுஹபை சார்ந்த தமிழ் பேசுபவர்களையும் மதரசாவிலே சேர்த்து படிக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட அவர்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அந்த நிர்வாகத்தில் தலைவராக இருந்திருக்கிறார்கள். அவர்களோடு அன்றைய நேரத்தில் சி கே முஹையதீன், ரவுஃப் ஹாஜி, பனியன் குஞ்சுமன்கா, மீன்கடை குஞ்சுமன்கா, ஜங்ஷன் வாப்புட்டி ஹாஜி ஆகியோர்கள் எல்லாம் இணைந்து அந்த செயல்பாடு வர இந்த மதரசா தொடர்ந்து நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் ஏபி உஸ்தாத் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஏற்படுகின்ற சமஸ்தா போர்டு சிலபஸை இந்த மதரசாவில் அறிமுகப்படுத்தினார்கள். அதை தொடர்ந்து அதில் உஸ்தாதாக இருந்தவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் உஸ்தாத், இங்கே சற்று முன்னால் நமக்கு வருகை தந்த ஷரீப் சகாஃபி உஸ்தாத், இன்றைக்கு பிரபலமாக நாம் பார்க்கின்ற தங்கள் உஸ்தாதாக இருக்கட்டும், உன்னி உஸ்தாதாக இருக்கட்டும், ஜப்பார் உஸ்தாதாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் இதில் தொடர்ந்து வரக்கூடியவர்கள். ஆக அந்த நிர்வாகத்தில் தொடர்ந்து நம்முடைய லத்தீப் ஹாஜி சாஹிப், மானு ஹாஜி சாஹிப் போன்றவர்கள் எல்லாம் இதிலே களத்திலே இருந்து பணி செய்து இந்த நிறுவனத்தை முன்னேற்றினார்கள். இந்த சேவை இன்றளவும் மக்கள் மனதில் தொடர்ந்து இருக்கிறதுனால்தான் அதுக்கு தாருசலாம்னு பேர் வச்சாலும் சரி, ஹாதியான்னு பேர் வச்சாலும் சரி, கேரளா மதரசா என்றுதான் மக்கள் மத்தியிலே இன்றளவும் அவர்கள் இருக்கு. அவர்களில் இந்த ஸ்தாபனத்தில் படித்து இன்றைக்கும் கல்வி சேவை ஆற்றக்கூடியவர்கள் பலர் இருக்கிறாங்க. அதில் சிலர் ஹாரிஸ் சகாஃபி உஸ்தாத் ஜாமியா நாசிர் சுன்னாவில் பேராசிரியராக இருக்கிறார். இதே கேரளா மதரசாவில் படைத்தவர்கள். அவருடைய சகோதரர் சாஹித் சகாஃபி, அவருடைய சகோதரர் ஃபைசல் சகாஃபி, அதே போல பட்டப்பட் பச்சைப்பட்டி சிராஜுலும் மதரசாவிலே உஸ்தாதாக இருக்கக்கூடிய கலீல் ஹசனி உஸ்தாத் அவர்கள், நம்முடைய ஏர்வாடியிலே சுல்தானியா மர்கஸில் உஸ்தாதாக இருக்கக்கூடிய அபுதாஹிர் நிசாமி உஸ்தாத் அவர்கள், அபுதாஹிர் தரிசி உஸ்தாத் அவர்கள், அம்மாப்பேட்டையிலே இமாமத்து பணியில் இருக்கக்கூடிய ஜியாவுதீன் தாவூதி ஹசரத், சகில் சகாஃபி உஸ்தாத் சேலம் மர்கஸினுடைய முதன்மை உஸ்தாதாக இருக்கிறார்கள். அதே போல அப்துல் ரஸாக் ஜௌஹரி உஸ்தாத், இவர்களெல்லாம் இன்றைக்கும் இந்த மதரசாவில் படித்து மார்க்க சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சேவைகள் மத்தியில் நம்முடைய நிர்வாகத்தின் நற்சிந்தனையினால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சேலம் மாவட்ட இமாம்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களால் மஸ்ஜித் முத்தவலிகளால் படைசூழ பெண் கல்வி புரட்சியாய் உதயமானது நமது ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரி. ஆரம்பிக்கப்பட்ட சில காலங்களிலேயே கொரோனா என்ற பெரிய தடை வந்த போதும் தடைகளை தவிர்த்து தன்னலம் பாராது உஸ்தாதுமார்களின் அயராத உழைப்பினால் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பாலும் தொடர்ந்து தோய்வின்றி கல்லூரி நடைபெற்று வந்தது. அல்ஹம்துலில்லாஹ். தரமான பாடத்திட்டத்தையும் திறமையான பேராசிரியர்களை கொண்டும் மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி போதிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய கல்லூரியிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கைக்குட்பட்ட பாடத்திட்டம், மாணவிகளுக்கு தமிழ், அரபி, ஆங்கிலம், உருது போன்ற மொழி புலமைகள், மாணவிகளுடைய எதிர்காலத்தை நலனில் கொண்டு கை வினை பொருட்கள் செய்யும் பயிற்சி, கூடை பின்னுதல் பயிற்சி, தையல் பயிற்சி என்று அதற்கென்று தனி ஒரு ஆசிரியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது நம்முடைய மதரசாவின் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. அதே போல தமிழகத்தில் தலை சிறந்த காரிகளான ஜே ஏ நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள் வழிகாட்டுதல் கொண்டு தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டும் பெண்கள் கல்லூரியில் வழங்கப்படக்கூடிய காரியா என்ற அந்த பட்டத்தையும் அவர்கள் தஜ்வீத் முறைப்படி ஓத வைத்து அந்த சனதையும் வழங்குகிறோம்.
இது நம்முடைய கல்லூரியினுடைய தனி அம்சமாகும். மாணவிகளுக்கு உலக கல்வியின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு சென்ற ஆண்டு முதல் பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொது தேர்வுகள் எழுத வைக்கப்படுகிறது. அந்த ஆஸ் அதற்கென்று தனியாக நான்கு சிறப்பு ஆசிரியர்கள் போடப்பட்டு சென்ற வருடம் நூறு சதவீதம் மாணவிகள் தேர்ச்சி பெற்றார்கள் என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறோம். மாணவிகளின் தனித்திறமை முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்பதால் மாணவிகளின் திறமையை கண்டறிந்து அவர்களின் திறனை மேம்படுத்தும் வகையில் கல்லூரி வளாகத்தில் அடிக்கடி கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டிகள், கிராத் போட்டிகள் நடத்தி பரிசளிப்பதுடன் மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக பல மேம்பாட்டு விஷயங்கள் இதில் நடைபெறுகிறது. மாணவிகளின் பேச்சு திறனை மேம்படுத்துவதற்காக லஜனத்துல் ஹுதா சொற்பேச்சு மன்றம் வாரம் முறை ஒரு முறை நடத்தப்பட்டு மாணவிகளை மூன்று அணிகளாக பிரித்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அணியினர் பேசி இந்த சமுதாயத்தில் பெண் பேச்சாளர்களை உருவாக்கும் மேம்பாடு நடக்கிறது. மிக முக்கியமாக நம்முடைய மதரசாவில் அல் எஹ்சான் பைத்துல் மால் மாணவிகள் மாணவிகளுக்கே உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிறுக சிறுக மாதம் ஒரு தொகை சேர்த்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் பதினெட்டு உதவிகள் இந்த மாணவிகள் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கடைசியில் ஆரம்பிச்சோம். அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய் இது வரைக்கும் அவர்களுடைய சிறுக சிறுக தொகையை அந்த மதரசா வளாகத்திலே நடுத்தரமாக ஏழ்மையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி செய்து வருகிறார்கள். அதே போல பாடங்கள் நடக்கும் அதே வேளையில் வல்லுநர்கள், துறை சார்ந்த வல்லுநர்களை அழைத்தும் மார்க்க அறிஞர்களை அழைத்தும் அவ்வப்போது சிறப்பு வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதே போல இபாதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று தினமும் காலையில் வந்தவுடனே ஹத்தாத் ராத்தீப், ஜும்மா அன்று மன்சில், சலாத்து நாரியா, அதுபோல அனுதினமும் ஆயிரம் செலவாத்து புர்தா மஜ்லிசுகளை நடத்துவது, மஹலரத்துல் பத்ரியா நடத்துவது என்று தொடர்ந்து இபாதத்திலும் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. அதை தொடர்ந்து பெண்களுக்கு பெண்களே விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பது சமூக சிந்தனை கொண்ட நம்முடைய கல்லூரி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டுள்ளது. ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும் பொழுது ஹஜ்ஜு மசாயில் மற்றும் குர்பானி சட்டங்களும், பெண்கள் ஜனாசா குளிப்பாட்டு முகாம்களும், மசாயில் கண்காட்சி அரங்கங்களும், அகீதா கண்காட்சி அரங்கம், சீரத்து நபி வாழ்க்கை வரலாறு கண்காட்சி அரங்கம், குறிப்பாக இவ்வாண்டு சென்ற ரபியுல் அவ்வலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்தை பற்றி சர்ச்சையை கிளப்பும் இந்த வேளையில் திருநபியின் திருமணங்கள் களங்கமில்லா காரணங்கள் என்ற தலைப்பில் பன்னெண்டு நாளும் பன்னெண்டு திருமணங்களை பற்றி தெளிவாக மாணவிகள் விளக்கினார்கள். பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள் போன்றவைகள் எல்லாம் எங்கெல்லாம் பெண்கள் பயான் நடக்கிறதோ அங்கெல்லாம் சென்று நடத்தப்பட்டது. அதற்கு ஒரு உதாரணமாக அம்மாப்பேட்டை சுன்னத்துல் ஜமாத் நிர்வாகத்தில் கமால் பாஷா மதரசாவில் எங்களுடைய பட்டம் பெறும் மாணவி நசீபா சுல்தானாவும் அவருடைய சகோதரி ஆரிஃபாவும் கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஃபிக்ஹ் மசாயில் சட்டங்களை பயிற்றுவித்து அவர்களுக்கு பரிசும் அளிக்கப்பட்டது. நமது கல்லூரியில் சென்ற ஆண்டு பட்டம் வாங்கிய பல்வேறு மாணவிகள் தீன் பணியும் ஆற்றி வருகிறார்கள். குறிப்பாக ஜங்ஷன் நூல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியில் பெண்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட குர்ஆன் மனன ஹிஃபுது மதரசாவில் காரியா முஷ்பிகா ஹாதியா ஆலிமா உஸ்தாதாக பணியாற்றி வருகிறார்கள். சென்ற ஆண்டு பட்டம் வாங்கிய காரியா மொஹ்சினா ஆலிமா ஹாதியா, காரியா சுஹேனா ஆலிமா ஹாதியா அவர்கள் நம்முடைய ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியில் பேராசிரியர்களாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த ஆண்டு இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஷஹனா சுல்தானா ஜலால்புரா பெண்கள் மதரசாவில் உஸ்தாத்பியாக பகுதி நேரமாக வேலை செய்கிறார்கள். அதே போல சிராஜுல் ஹுதா பட்டப்பட்டி மதரசாவில் இப்பொழுது பட்டம் பெறும் அஃப்ரீதா மாணவி அவர்களும் உஸ்தாதாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய நிர்வாகத்தின் சேவையை கபூல் செய்வானாக. யாரெல்லாம் இதில் ஆரம்பம் முதல் சேவை செய்து கொண்டிருக்கிறார்களோ, மர்ஹூமீன்களாக மண்ணறைக்கு சென்றார்களோ, அல்லாஹ் அவருடைய கபறுகளை பூஞ்சோலை ஆக்குவானாக. இதற்கு பொருளால், உடலால், உள்ளத்தால் எல்லா விதத்தில் உதவி செய்யும் நிர்வாக பெருமக்கள், நன்கொடையாளர்கள், ஜமாத்தார்கள், உஸ்தாதுமார்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஈடேற்றமான வாழ்க்கையை தருவானாக, ஆஃபியத்தான அருளை தந்தருவானாக என்ற நல்ல துவாவோடு எப்பொழுதும் மதரசாவுக்கு ஒத்துழைப்பை தந்து நீங்கள் எல்லோரும் மதரசாவுக்காக துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.